இந்த விழாவை நடத்துகின்ற திருமதி குமரேஷ் மந்தாகினி அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் எல்லாளன், நந்தவர்மன், சேரலாதன் என்னுடைய மாணவர்கள், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் என்னுடன் படித்த மாணவர்கள் இப்பொழுது மேடையிலே அறிந்த பொழுதுதான் நான் மிக மகிழ்ந்தேன். இந்த வாழ்த்துரை அதிகம் பேசக்கூடாது என்றால் இங்கே பேச்சாளர்களுக்கெல்லாம் டைம் லிமிட் பண்ணப்பட்டிருக்கின்ற கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த சட்டத்துக்கு நானும் கட்டுப்பட வேண்டும். அதனால் நான் தந்தி நடையில் பேசுவேன். அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார், 3 மணித்தியாலம் பேசுவதென்றால் நான் 3 நிமிடங்களில் ஆயத்தம் செய்து விடுவேன். 3 நிமிடங்களில் பேசுவதென்றால் நமக்கு 3 மணித்தியாலம் எடுக்கும் ஆயத்தம் செய்ய. ஏனென்று சொன்னால் அந்த 3 நிமிடத்தை எதை எதை மட்டும்தான் சொல்ல வேணும்னு பொறுக்கி எடுக்க வேண்டும். மிச்சம் எத்தனையோ சொல்ல வேணும் வந்தாலும் 10 3 மணித்தியாலம் போடும். அந்த மாதிரி 10 நிமிஷத்துக்குள்ள பேச வேணும்ன்ற எண்ணத்தில் வந்ததால 10 மணி நேரம் நான் ஆயத்தப்படுத்தி குறைச்சி போட்டு தான் உங்களுக்கு தந்தி நடையில் சொல்ல போகிறோம். என்னுடைய பணி வாழ்த்துரை. ஈழத்தில் பிறந்த தமிழன் ஒருவன் அவன் எதை முதன்மையாக எண்ண வேண்டும், எதை முதன்மையாக தீர்மானிக்க வேண்டும் என்றால் தன்னுடைய இருப்பை பற்றி. 1948ஆம் ஆண்டில் இருந்து நான் தமிழன் குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு வந்து ஒரு பாய்ச்சல் எடுத்து குறைத்தார்கள். 2009 மே18 லட்சக்கணக்கில் குறைக்கப்பட்டார்கள். ஐநா சபையினுடைய ஒரு அறிக்கையின்படி 4,25,000 பேர் வரையிலே இலங்கையிலே போரால கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மொத்தத்திலே. இப்படியாக குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிற நாங்கள் இப்பொழுது நிலம் பறிக்கப்பட்டு கொண்டும் அதன் மூலம் குறைக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறோம். தெரிவிக்கிறோம். இந்த நிலையே தமிழன் ஈழத்திலே பிறந்த ஒரு தமிழன் நினைக்க வேண்டியது தன்னுடைய இருப்பை பற்றி. தனக்கு தன்னுடைய மண் மீள வேண்டும், தன்னுடைய பிற்கால சந்ததிகளுடைய இருப்பு தக்க வைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனுடைய முக்கிய இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கு உள்ள ஒவ்வொருவரும் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். குறிப்பாக மந்தாகினியும் மந்தாகினியுடைய கணவர் குமரேஷ் அவர்களும் மந்தாகினியுடைய குடும்பமும் அதற்காக வாழ்த்தப்பட வேண்டும். அடுத்து வாழ்த்தப்பட வேண்டியது நம்பிக்கை.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மந்தான் மறுபடியும் வெல்லும் என்ற பாரதியின் வாக்குப்படி எங்களுடைய இலக்கு, எங்களுடைய போராட்டம் நியாயமானது, தர்மமானது. நான் வாழ விடு, நீ வாழ், நீயும் வாழ், என்னையும் வாழ விடு என்றதான் எங்களுடைய கோரிக்கை. அது நியாயமானது, தர்மமானது. அவருடைய தர்மத்தின் பக்கம்தான் நாங்கள் நிற்கிறோம். தர்மம் எங்கள் பக்கம்தான் நிற்கிறது. எனவே தர்மம் வெல்லும் என்று நம்பிக்கை தளராமல் இருக்கின்றவர்களை வாழ்த்த வேண்டும். அந்த வகையிலும் மந்தாகினியையும் அவர் குடும்பத்தையும் வாழ்த்த வேண்டும். அடுத்தது, நம்பிக்கொண்டு இருக்க, நம்பிக்கையோடு மட்டும் இல்லாமல் அதற்காக உழைக்கின்ற, அதற்காக பாடுபடுகின்ற, அதற்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற ஒரு அந்த உத்வேகம், அந்த உழைப்பு ஆருக்குண்டோ அவர்களும் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். அந்த வகையிலே வன்னியிலே நான் அங்கே இருக்கிற பொழுது இவர்களும் அங்கே இருந்தார்கள். இந்த குடும்பத்தை பற்றி எனக்கு பல போராளிகள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த அண்ணனும் இந்த அக்காவும் எங்களுடைய போராட்டத்தை சரியான ஆதரவான வெளி செயற்பாடுகள் இறங்கியிருக்கிறார்கள். மந்தாகினி ஒரு போராளி எப்படி என்றால் சீருடை அணியாத விடுதலை போராளி. அப்படியான புகழுக்குரிய மந்தாகினி குமரேஷ் அதற்கு மேலாலே. அப்ப அந்த குடும்பம் அதற்காக பாடுபட்டிருக்கின்றது. எனவே அவர்கள் வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். இனி மந்தாகினியுடைய விசேடமான ஆற்றல் என்னென்றால், பணி என்னென்றால், உழைப்பு என்னென்றால் எழுத்து. இந்த எழுதுறது என்பது மக்களுக்கு, அதாவது அந்த காலத்தில் முடியாட்சி காலத்திலே கூட தமிழ் மன்னர்களுக்கு ஐம்பெரும் எண்பேராயம் ஐம்பெரும் குழு என்று இருந்தாலும் அவர்களுக்கு மேலாக புலவர்கள் தான் மன்னனுக்கு கடைசி தீர்ப்பு சொல்லி கொடுக்கிறார்கள். அந்த புலவர்களுக்கு போல இன்று எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்ற பார்வையிலே மந்தாகினி நியாயமாக எழுதியிருக்கின்றார். வன்னியில் நான் இருக்கிற பொழுது தீவான்ற பெயரிலே அவருடைய சிறுகதைகள் வெளிச்சம், ஈழநாதன் பத்திரிகையில் வந்தன. அந்த கதைகள் எல்லாம் இவர் தம் சொன்னார் குமரேஷ் அவர்கள், அந்த மக்கள் பட்ட பாடுகளை ஆண்டு மூலமா விழா வாரியாக வர்ணிச்சு சொல்லியிருக்கிறார். அந்த கஷ்டங்களை தானும் சேர்ந்து அனுபவிச்சிருக்கிறார், அவற்றை ஆவணப்படுத்தியிருக்கிறார். அப்படியாக ஆவணப்படுத்தி வைப்பதாலே என்ன நடக்கிறது என்றால், இந்த இப்ப மனிதர்கள் லேசில் மறந்து விடுவார்கள். ஆறாவது ஊட்டிக்கொண்டும் தூண்டிக்கொண்டும் திருப்பி ஊட்டிக்கொண்டும் இருந்தால் தான் அந்த ஒரு இலக்கு, ஒரு எண்ணம் ஞாபகத்தில் நின்று அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கும். அப்ப ஆவணங்களில் இவர்கள் பதியப்பட்டு மக்களுக்கு பின்னால் தலைமுறைகளுக்கு வழங்கப்படும் பொழுதுதான் அவர்களுடைய அந்த அந்த விடுதலை உணர்ச்சி நீர்த்து போகாமல் நூந்து போகாமல் திருத்தி கொண்டிருக்கலாம் முடியும். அப்ப அந்த உணர்ச்சி தக்க வைக்கப்பட வேண்டும் என்றால் அது ஆவணங்களை வச்சு தலைமுறை தலைமுறையாக வச்சு கிடைக்கிற வரைக்கும் மக்களுக்கு ஊட்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அந்த வேலையை மிகச்சிறமாக மந்தாகினி மகள் செய்து கொண்டிருக்கிறார். எழுதுகிறார்கள் எல்லாரும். அவர்களுக்கு ஒரு இலக்கு இல்லை. அவர்கள் உண்மையான இலக்கை எங்களுடைய எழுத்தாளர்களை பெரும்பாலானவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அறிந்தும் எழுத பயப்படுகிறார்கள். வாய்ப்போட்டு கருத்து சுதந்திர மறுப்பு அங்கே அந்த நாட்டிலே, தாய்நாட்டிலே. இங்கே அந்த வாய்ப்பு இருக்கு, நாங்கள் பேசலாம் எழுதலாம். ஆனால் அங்கே அந்த குறை இருக்கிறதாலே கடமை எழுதாமல் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன என்றால் உருமாறி, அதாவது வேடம் மாறி வேடதாரிகளாகி அரசாங்கத்துக்கு சப்பக்கட்டு கட்டி எழுதி பிழைத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் இடம் மாறி வந்திருந்து தன்னுடைய அந்த உணர்வை தக்க வைத்துக் கொண்டும் இன்று எழுதி கொண்டிருக்கின்றார் மந்தாகினி. அதற்காக அவர்களுடைய வாழ்த்த வேண்டும். அதாவது சிறுகதை எழுதுகிறார், நல்ல தமிழ் கவிதை எழுதுகிறார், அவரோட ஆங்கில கவிதை எழுதுகிறார். இந்த மூன்று வழியிலும் அவர் மொத்தமாக அவர் எழுதுகிறது எங்களை விடுதலை பற்றிய சிந்தனை தான். அவருக்கு தெரியும், அவர் உணர்ந்திருக்கிறார், இதுதான் தன்னுடைய முதல் இலக்கு என்று சொல்லி. எதை நீ சிந்திக்கிறாயோ, எதை நீ ஆராதிக்கின்றாயோ அதுவாக நீ மாறி விடுகிறாய் என்பது வேத வாக்கு. அப்போ நாங்கள் விடுதலை சிந்திக்க சிந்திக்க நாங்கள் எல்லாரும் விடுதலை வேணும் வேணும் என்று நினைக்க அது அங்கே ஒரு நேரம் நிறைவேறும். அந்த தியாகத்தோடு இருக்கின்ற அந்த பிள்ளைக்கு அதற்காக நான் வாழ்த்து சொல்கின்றேன். அடுத்தது வாழ்த்து சொல்லப்பட வேண்டியவர் திரு குமரேஷ் அவர்கள். ஜூலியஸ் சீசருக்கு ஒரு பெண் பின்னுக்கு இருந்து அது பின்னணி அவர் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு, வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மகான்களுக்கு எல்லாம் பின்னணியிலே பெண்கள் ஒரு பெண் இருந்தால் அதை உந்து சக்தியாக அவரை ஊக்கி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஜூலியஸ் சீசர் எடுத்தானே, நெப்போலியன் எடுத்தானே, எந்த ஆட்சியாளர்கள் எடுத்தாலும் பின்னால் ஒரு பெண் இருந்து கொடுத்த உந்தல் தான் அவள் தான் அவருடைய வெற்றி காரணம் சொல்லுவார்கள். ஆனால் மந்தாகினியை போல, இந்திரா காந்தியை போல, மார்கரெட் தாட்சரை போல ஒரு பெண்ணுக்கு பின்னாலே ஒரு ஆண் இருந்து உந்தித்தான் அவன் மேலே வந்து சொல்றேன். நான் சொல்ல போறேன், மந்தாகினியுடைய வெற்றிக்கு, மந்தானுடைய எழுச்சிக்கு, மந்தானுடைய செயற்பாட்டுக்கு வந்த வீரத்துக்கு வந்த வீராப்புக்கும் பின்னணியில் இருக்கின்ற குமரேஷ் தான் காரணம். அவரும் வாழ்த்தப்பட வேண்டியவர். அடுத்தது நேரம் போது திரும்ப முடிக்கிறேன். மந்தாகினி செய்கிற இன்னொரு செயலை நான் பார்த்த வேண்டும் என்றால், மந்தாகினியுடைய மகள் ஆர்த்திகா தான் என்னடா அதை விட இவர் உண்மையில் பாருங்களேன், எங்களை சமூகத்துக்கு என்னென்னா அப்பா எழுதாருன்னா மகன் காத்திருப்பான், அதை எடுத்து படிக்கிறதுக்கு இல்லை, கொண்டு போய் குப்பையில போட்டு எரிச்சு விடுறதுக்கு. எங்கிற சமூகத்துக்கு தன்மையா இருக்கு. அப்பா எழுதாருன்னா கிளறி எழுதி எழுதி புத்தகம் அடிச்சு அடிச்சு காதை தீராக்க கரியாக்குதுன்னு சொல்லுவான். இதான் எங்கிற மரபு, எங்கிற சமூகத்தின் மரபு. ஆனா மந்தாகினியை அந்த பிள்ளை ஊக்கப்படுத்துறதோட மந்தாகினியை தாய் ஊக்கப்படுத்துகிறார். பாருங்க, தான் எழுதுவது மட்டும் அல்லாமல் சில பேர்ட்டா பிள்ளை எழுத விடுற இல்லை, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை பட வேண்டாம். அப்படி இல்லை, நான் செய்கிறேன் என் பிள்ளை செய்ய வேணும் என்ற அந்த எண்ணத்தோட ஆர்த்திகாவையும் இந்த மாணவர்களும் தலையாக மாற்றி போட்டான். ஆர்த்திகா இங்கே பிறந்த பிள்ளை, அப்படித்தானே பிள்ளை? ஆர்த்திகா இங்கே பிறந்த பிள்ளை, எத்தனை வயசுல இங்கே வந்தவ? 10 வயசுல வந்த பிள்ளை இங்கே தமிழை படித்து இங்கிலீஷையும் படித்து தமிழிலும் இங்கிலீஷிலும் புத்தகம் எழுதியிருக்கு பாருங்க. சரி, தமிழ் அங்கேருந்து கொண்டு வந்தோம்னு சொல்லலாம். ஆங்கிலம் அங்கே தான் கொண்டு வந்தோம், இங்கே தான் வந்து படித்தது. படித்து ஆங்கிலத்திலே தமிழிலே வள்ளியும் ஜாஸ்மினும் என்ற சிறுவர் கதை புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த சிறுவர் எங்கள் தமிழில் மிக குறைவான இலக்கிய துறை என்றால் சிறுவர் இலக்கியம். யாழ்ப்பாணம் இலங்கையில கூட சிறுவர் இலக்கியங்கள் படைக்கப்படுறது குறைவு. பிள்ளைகளுக்கு சரியான புத்தகம் கிடைக்கிறே இல்லை, சிறிய புத்தகம் கதைகள் சரி, சிறுவர் கதைகள் சரி கிடைக்கிறே இல்லை. அப்ப அப்படியே இலங்கையில இருக்கீங்க, இங்கே சிறுவர் கதையை ஆங்கிலத்தில் தமிழ் ஒரு பிள்ளை எழுதிக்கிறார் என்றால் அதோட மகிழ்ச்சிக்குரிய விஷயம். மற்றது இங்கே அங்கே இளமெழுத்தாளர்கள் எழுதுகிறார்கள் தாய்நாட்டில், அவர்கள் தமிழிலே வாழ்கிறபடியால். இங்கே தமிழ் இளம் தலைமுறை எழுதவில்லை. புதிய எழுதுகிற அந்த சாரதி ரமேஷ், தாமரை, ஆரணி, குமாரதாஸ், அனோஜா குமாரதாஸ், இப்படி கொஞ்சம் பிள்ளைகள் தான் இப்போ இளம் பிள்ளைகள் எழுத தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். அதோட ஆர்த்திகாவும் சேர்ந்திருக்கிறார். இந்த இளம் தலைமுறை எழுத பழக்கிறதுக்கும் தூண்டுறதுக்கும் வழி செய்த ஆரணியையும் குடும்பத்தையும் வாழ்த்த வேண்டும். மற்றது மந்தாகினி இன்னொரு விதத்தில் வாழ்த்த வேண்டும். அவர் எழுதுகிற தமிழ் சுத்தமான தமிழ், கொலோக்கியல் லாங்குவேஜ் இல்லை, எல்லாம் இலக்கணத்துக்கு வரையறைக்கு உட்பட்ட சொற்களை, சரியான சொற்களை வச்சு அவர் தமிழ் எழுதுகிறார். ஆனால் இந்த காலத்தில் அது ஒரு ஃபேஷன் ஆகுது. என்னன்னு சொன்னால், கொஞ்சம் மொழி எழுதினால் மக்களுக்கு எடுபடும், மக்களுக்கு அந்த ரியாலிட்டி வரும், அதனுடைய புரிஞ்சு கொள்ளினம் ரசிக்கணும். ஆனால் அதுக்கு எடுபடாமல் அவர் நல்ல சுத்த தமிழ் எழுதுகிறார். இப்படி சுத்த தமிழ் எழுதுகிறாலே எந்த நாட்டில் உள்ளவரும் பாவிச்சு விளங்கிக் கொள்வார். கொலோக்கியல் யாழ்ப்பாணம் கொச்சையில அல்லது மட்டக்களப்பு கொச்சையில அல்லது மெட்ராஸ் கொச்சையில எழுதுகிறார். மெட்ராஸ் புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு மட்டக்களப்பு விளங்காது, யாழ்ப்பாணத்தில் வாசிக்கிறதுக்கு இந்தியாக்காரருக்கு விளங்காது. அப்ப எல்லா நாட்டுக்கும் ஒரு பொது மொழியாக இருக்கின்ற எழுத்து மொழி, அந்த எழுத்து மொழியை போடுகின்ற அதற்காக வாழ்க. மற்றது எல்லோருக்கும் நான் சொல்வது, கடவுளை நம்புவோம். அது எந்த கடவுளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கடவுளை நம்பு. கடவுளை நம்பினால் எங்களுக்கு அந்த நல்ல உள்ளங்கள், நல்ல உணர்ச்சிகள், நல்ல சிந்தனைகள் வரும். கடவுளுடைய ஆதரவு இருக்கும். எனவே கடவுளை நம்பு. அதை இயேசுவாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், கண்ணனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தெய்வத்தை நம்பு. அந்த தெய்வத்திட்ட நீ இந்த நியாயத்தை சொல்லு. சொல்லி கும்பிடுற பொழுது கடவுளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாழ்த்து சொல்ல எனக்கு அனுமதி தந்த எல்லாருக்கும் நன்றி. நான் நேரம் கூட எடுத்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். நன்றி, எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.